பின்னோக்கி பாயும் நதியை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, சீனாவின் காங்சோ நகரை ஒட்டியுள்ள கியான்டாக் ஆற்றில் கடல்ல இருந்து நீர் பின்னோக்கி பாய்கிறதா. இதனை வந்து பார்த்தீங்கன்னா டைடல் போர் என்றும் வெள்ளி டிராகன் என்றும் உள்ளூர் மக்கள் வந்து அழைக்கிறாங்களாம். சீனாவில் இயற்கை தனது விசித்திரமான வடிவங்களை வெளிப்படுத்தும் இடங்கள் பல இருக்கிறதுன்னே சொல்லலாம். அவற்றில் உலக அளவில் கவனம் பெற்ற ஒன்றாகத்தான் இந்த கியான்டாங் ஆறு இருக்கிறதா. பொதுவாக ஆறுகள் வந்து மலை பகுதிகளில் இருந்து சமவெளி வழியாக கடலை நோக்கி ஓடுவது இயல்பு தான். ஆனால் சீனாவில் வந்து பார்த்தீங்கன்னா காங்சோ நகரை ஒட்டியுள்ள கியான்டாங் ஆற்றில் அதுவும் இந்த சில குறிப்பிட்ட காலங்களில் இயல்புக்கு முற்றிலுமாக மாறாக கடலில் இருந்து ஆற்றின் நீர் வந்து பின்னோக்கி பாயும் அபூர்வ நிகழ்வு நடைபெறுகிறதா. இது அறிவியல் ரீதியாகவும் கூட மக்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும் ஒரு இயற்கை அதிசயமாகவும் கருதப்படுகிறதா. அதாவது கியான்டாங் ஆற்றில் ஏற்படும் இந்த நிகழ்வு தான் கடல்ல உருவாகும் சக்தி வாய்ந்த அலைகள் ஆற்றின் இயல்பான ஓட்டத்தை எதிர்த்து மேல் நோக்கி பாயும் போது உருவாகிறதா. இந்த குறிப்பிட்ட நிகழ்வு எல்லா ஆறுகள்லையும் நடக்கிறது இல்லை. இதன் அமைப்பு காரணமாக கடல்ல வரும் அலைகள் சுருங்கி ஒரே திசையில திரண்டு மிகுந்த வேகத்துடன் ஆற்றுக்குள்ள வந்து நுழைகிறதா. இதற்கு சில குறிப்பிட்ட புவியியல் அமைப்புகள் தேவை. அதாவது கியான்டாங் ஆறு வந்து ஆழம் குறைவாக இருந்ததும் அதில் வந்து கடல்ல கலக்கும் பகுதி குறுக்கலாக இருப்பதும் மேலும் இந்த பகுதியில் வந்து புனல் வடிவத்தில் வந்து அமைந்திருப்பதும் முக்கிய காரணங்களாக இருக்கிறதா. இந்த நேரத்தில் உருவாகும் அலைகள் சாதாரணமானவை இல்லையா. சில சமயம் அவை எண்பது அடி உயரம் வரை எழும்பக்கூடும். மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் சீறி பாயும் இந்த நீரலைகள் ஆற்றின் கரையோரத்தில் நிற்பவர்களுக்கு மாபெரும் அதிர்ச்சியையும் பரவசத்தையும் அளிக்கிறதுன்னே சொல்லலாம். அலை வருவதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா இடியென முழங்கும் ஒலி வந்து பல கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தே கேட்கப்படும். அந்த ஒலி கேட்டதுமே உள்ளூர் மக்கள் மற்றது சுற்றுலா பயணிகளும் அலைகள் வரும் திசை நோக்கி கவனத்தை திருப்புவார்கள். அலைகள் கடந்த பின்னரும் வந்து நீர்மட்டம் நீண்ட நேரம் உயர்ந்த நிலையிலேயே வந்து நீடிக்கும் என்பதுதான் இதன் மற்றும் ஒரு தனி சிறப்பாகவும் இருக்கிறதா. இந்த பிரம்மாண்ட அலைகளை வெள்ளி டிராகன் என்று அழைப்பதற்கு காரணம் நீர் வெள்ளி நிறத்துல வந்து மின்னி டிராகன் போல வந்து சுழன்று பாயும் தோற்றம் காரணமாகத்தான் இந்த பெயர் வழங்கப்பட்டுள்ளதா. இந்த நிகழ்வு ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலேயும் ஏற்படும் என்றாலும் இலையுதிர் காலத்துல இது வலிமையானதாகவும் அழகானதாகவும் காணப்படும். குறிப்பாக சந்திரன் மற்றது சூரியன் ஒரே நேர்கோட்டில் வரும்போதும் கடல் அலைகளின் சக்தி அதிகரித்து இந்த பின்னோக்கி பாயும் நீரோட்டம் உச்சத்தை அடைகிறது. சீனாவின் இந்த நிகழ்வு சுற்றுலா ஈர்ப்புகளை ஒன்றாக மாறியுள்ளது. இந்த காட்சியை காண ஆண்டுதோறும் ஒன்றரை லட்சம் பயணிகள் வாராங்களா. இயற்கையின் சக்தியும் அதன் வியப்பையும் நேரில் காண விரும்புவோர் கியான்டாங் ஆற்றில பின்னோக்கி பாயும் நிகழ்வு மறக்க முடியாத ஒரு அனுபவமாகவே அமைந்து வருகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.